உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை கவலை நோய் எதுவாக இருந்தாலும் இரண்டு கேள்வியை கேளுங்க முதல் கேள்வி இந்த பிரச்சனையை இந்த சோதனையை இந்த குழப்பத்தை என் ரப்பு அறிந்து அறிந்திருக்கிறானா இல்லையா அவனுக்கு இது தெரியுமா தெரியாதா அல்லாஹு அலீம் அல்லாஹ் அறிந்தவன் தான் இரண்டாவது கேள்வி இந்த பிரச்சனையை இந்த சோதனையை இந்த சிரமத்தை யார் நீக்க முடியும் அல்லாஹுவை தவிர அல்லாஹ் அதை நீக்குவதற்கு ஆற்றல் உள்ளவனா அமாற்றல் உள்ளவன் அல்லாஹு கதீர் அல்லாஹு அலீம் அல்லாஹு கதீர் ஏன் கவலை அறிந்திருக்கிறான் பிரச்சனையை இதை அவன் நீக்க முடியும் வேறு யாரும் நீக்க விட முடியாது உலகம் எல்லாம் சேர்ந்தாலும் நீக்க முடியாது என்றால் அவன்தான் நீக்க முடியும் என்றால் நீ யாரிடத்தில் அவனிடத்தில் சொல்லிவிட்டாயா முறையிட்டாயா அழுதாயா மண்டித்தாயா பணிந்தாயா தஹ் லா தஹன் இரண்டாம் அவரா நாம் இருக்கிறோம் இவர்கள் குடிந்தால் எம்மை பார்த்து கொலை செய்து விடுவார்கள் என்ற பயமா இவர்களுடைய ஆற்றல் எல்லாம் உங்களுடைய நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய கவலையில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய சோதனையில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய நோயில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய கடலில் நீங்கள் தனியே இல்லை உலகமெல்லாம் என்னை வெறுத்து விட்டது யாரும் எனக்கு உதவிக்கு இல்லையே ஆம் இந்த உலகம் பொய் இந்த உலகம் ஏமாற்றக்கூடியது எல்லோரும் உங்களை ஒரு நாள் புறக்கணிப்பார்கள் யாரும் இல்லை என்று நிலை வரும் அப்போது உணர்ந்து கொள்வீர்கள் என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன் என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் இதை நீக்கக்கூடியவன் என்று அவனை அழைப்பீர்கள் அவனை அழைத்தால் அவன் உங்களோடு இருப்பான் அல்ல உங்களை பாதுகாப்பான் அல்லா உங்களை அரவணைப்பான்

சொர்க்கத்திலே நுழைந்து நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ் அவனுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் ஒரு மனிதன் தன்னுடைய சுமக்கக்கூடிய சுமையில் மிகப்பெரிய சுமை அவனுடைய பாவங்கள் அவனுடைய பாவங்களை இருந்து மன்னிப்பை பெற்றுவிட முடியாது அல்லாஹுடைய அருளை கொண்டு மட்டும் அல்லாஹுடைய ஆற்றல் அதற்கு தேவை அவன் நாடினால் தான் மன்னிப்பான் அவன் நாடினால் தான் தண்டிப்பான் அவனுடைய ஆற்றல் இல்லாமல் அல்லாஹு ரபுல் அலவின் அந்த பாவங்களை மன்னிப்பதல்ல இப்ராஹிம் அலி இஸ்வாம் அதனால் தான் அவன் தான் படைத்தான் அவன் தான் நேர்வழி காட்டுகிறான் அவன்தான் உணவளிக்கிறான் அவன் தான் பானம் புகட்டுகிறான் அவன் தான் நோயை ஏற்படுத்துகிறான் அவன் தான் குணப்படுத்துகிறான் அவன் தான் உயிர் உள்ளவருக்கு உயிர் கொடுக்கிறான் உயிரெடுக்கிறான் என்றா அல்லாவுடைய ஆற்றலை குறித்து பேசி வரும்போது வசனத்தில் அந்த தீர்ப்பு நாளில் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஆதரவு வைக்கிறேன் என்று அல்லாவுடைய ஆற்றலை பற்றி பேசி வரும்பொழுது சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாவின் மீது நல்லெண்ணம் கொண்டவனாக இருக்கிறான் என்றால் அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொள்கிறான் என்பதற்கு அருத்தம் அல்லாஹ் இந்த பாவத்தை அவனுடைய ரஹ்மத்தோடு மன்னிப்பான் என்பதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹு அபுல் ஆலமின் உடைய குதிரத்தால் இந்த பாவங்களை நீக்குவான் அவன் நாடினால் தான் இந்த பாவங்களை மன்னிக்க முடியும் அவன் எனக்கு இரக்கம் காட்டுவான் என்ற இரண்டும் சேர்ந்தால்தான் அவன் நாடினால் தான் இந்த பாவங்களின் இடமிருந்து நீக்குவான் மறைப்பான் என்ற அவனுடைய ஆற்றல் மீது பணிவை வெளிப்படுத்தினால் தான்

அல்லா கூறுவதாக யார் ஒருவர் உங்களில் நான் தான் பாவங்களை மன்னிப்பதற்கு உள்ளவன் உள்ளவன் என்று அறிந்து என்னை அழைக்கிறாரோ எனக்கு இணை வைக்காதவரை அவர்களை நான் மன்னிப்பேன் நான் அறிந்தவன் நான் ஆற்றல் உள்ளவன் என்பதை அறிந்து என்னிடத்தில் மன்னிப்பை தேடினாள் நாம் பலம் உள்ளவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நம் பலகீனமானவர்கள் அல்ல இம்மூடல்லா இருக்கிறான் அவனல் காதிர் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன் என் மீதும் ஆற்றல் உள்ளவன் என் உடல் உறுப்புகளின் மீது ஆற்றல் உள்ளவன் அவனுடைய ஆற்றலால் தான் இதயம் துடிக்கிறது அவனுடைய ஆற்றலால் தான் என் நாவு அசைகிறது அவனுடைய ஆற்றலால் தான் என் மூளை சிந்திக்கிறது அவனுடைய ஆற்றலால் தான் என் கரங்கள் நகழ்கிறது அவனுடைய ஆற்றலால் தான் நான் உறங்குகிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் சிரிக்கிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் கவலை அடைகிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் அழுகிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் நடக்கிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் இந்த உலகத்திலே வாழ்கிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் மரணிப்பேன் அவனுடைய ஆற்றலால் தான் மர்ணித்ததற்கு பிறகு உயிர்

அவனுடைய ஆற்றல் தான் என் நோயை நீக்க முடியும் அவனுடைய ஆற்றல் தான் என் கவலைகளை நீக்க முடியும் அவனுடைய ஆற்றல் தான் என் பிரச்சனைகளை நீக்க முடியும் என்ற நம்பிக்கை எந்த ஒரு மும்மினுடைய உள்ளத்தில் ஆழமாக குடிகொள்கிறதோ அவன் ஒருவன் அவர்களுக்கு போதுமானவன் அல் கதிரை அறிந்து கொள்ளுங்கள் அல் காதிரை அறிந்து கொள்ளுங்கள் அல்மோக்கதிரை அறிந்து கொள்ளுங்கள் அழையுங்கள் அல் காதிர் அல் காதிர் என்று அல்லாஹுவை அழையுங்கள் எனக்கு ஆற்றலை கொடு என்னை பலப்படுத்து இந்த நோயிலிருந்து குணமாக்கு இந்த பிரச்சனையிலிருந்து குணமாக்கு என்று அல்லாகவே அழையுங்கள் எந்த சோதனையும் சோதனை அல்ல அல்லாஹ் உதவி செய்யும் வரை எந்த கவலையும் கவலை அல்ல அல்லாஹ் உதவி செய்யும் வரை அல்லாஹ் தடுத்து கொண்டால் நிறுத்தி கொண்டால் தன் உதவியை எம்முடைய பாவங்களால் எம்முடைய பிரச்சனை எம்முடைய அநீதத்தால் அல்லாஹுவை தவிர யாரும் எமக்கு உதவி செய்ய முடியாது அந்த காதிரை தவிர யாரும் எமக்கு உதவி செய்ய முடியாது இந்த எல்மை அல்லாஹ் பலனுள்ள எல்ம அல்லாவுக்கு அல்லாஹுவின் மீது அதிகம் நேசம் கொண்டு அவனை அதிகம் பயப்படக்கூடிய மனிதர்களில் ஒருவராக அல்லாஹூ அலமின் என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் ஜசாக்கம் முல்லாஹு அல்லாஹுடத்திலே நானும் துஆ செய்து கொள்கிறேன் நீங்களும் துஆ செய்து கொள்ளுங்கள் எம்மை பாதுகாக்க போதுமானவன் அல்லாஹ் எம்முடைய சிரமங்களை நீக்குவதற்கு போதுமானவன் அகூல் கௌலி ஹாதா அஸ்தகுல்லாஹலி வழக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹத்துல்லாஹி அவர்